அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். யாருக்கெல்லாம் ராகு தசை ஓடுகிறதோ, யாருக்கெல்லாம் ராகு தசை ஓடுதோ அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் நம்ம பார்த்துக்கணும். ராகுதசை நல்லது செய்யுமானா லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்தால் நல்லது செய்யும், 6ஆம் இடத்துல இருந்தால் நல்லது செய்யும், 10ஆம் இடத்துல இருந்தால் நல்லது செய்யும், 11ஆம் இடத்துல இருந்தால் நல்லது செய்யும். இது ஜென்ரலி அதோடைய இயல்பு தன்மை. இது ஜென்ரலாக 3, 6, 10, 11 இருந்தால் தான் ஜென்ரலி அந்த ராகு தசை நல்லது செய்யும். ஆனால் ராகு தசையுடைய உண்மையான சொரூபம் என்ன அப்படின்னா, அதிகமான ஆசையை தூண்டி விடுவதுதான் ராகு தசை. அதிகமான ஆசையை தூண்டி விடுவதுதான் ராகு தசை. அதனாலதான் அந்த ராகு எங்க உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னா, காலபுருஷனுடைய 3ஆம் இடம், அதற்கடுத்து 7ஆம் இடம், 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கான். இது சாதாரண வீடுகள் கிடையாது. ஒரு மிதுனமோ துலாமோ ஒரு கும்பமோ, இந்த மிதுனம், மிதுன லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், இவங்ககிட்ட போய் நீங்கள் மோதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா விஷத்தை வச்சிருவாங்க. நீங்கள் தப்பிக்க முடியாது. என்ன காரணம்னா, நடு நட்சத்திரமாக அந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இருக்கு. இந்த திருவாதிரைக்கு அதிதேவதை யாரு? ருத்ர பகவான். சுவாதிக்கு நரசிம்மர், சதயத்திற்கு யமன். அப்ப இந்த லக்கணக்காரர்களிடம் நீங்கள் தயவு செய்து மோதக்கூடாது, மோதக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு படி வந்தன சொன்னா நம்ம அதை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறத கத்துக்கிடணும். அதுக்காக அந்த லக்கணத்துல போய் பிறந்தவங்க நமக்கு துன்பம் பண்ணும்போது நம்ம அந்த துன்பத்தை தாங்கிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதை அந்த மாதிரி ஒரு சர்ப்ப ஆதிபத்தியம், ஏன்னா அது சர்ப்ப லக்கணம் தான், சர்ப்ப லக்கணம் தானே. ஏன்னா நடு நட்சத்திரமாக சென்ட்ரல்ல இருக்கிற ஒரு அற்புதமான நட்சத்திரம் அது சர்ப்ப நட்சத்திரம் தான். அதனால மாற்றலாம் முடியாது.
அப்ப இந்த நட்சத்திரம் இந்த திசை நடக்கிறது. இந்த திசை நடக்கும்போது வந்து என்ன சொல்றான்னா, ராகு எங்கிருந்து நடத்துறாரு, ராகு எங்கிருந்து நடத்துறாரு. அப்ப ராகுவுடைய கடாட்சத்தை வந்து நீங்க வாங்குவதற்கு வந்து முதல்ல என்ன செய்யணும், அந்த ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு இப்ப நீங்க திருவாதிரையில இருந்து வேணாலும், சுவாதியில இருந்து வேணாலும், சதயத்திலிருந்து வேணாலும், ராகுவுடைய நட்சத்திரம் என்பது திருவாதிரை, சுவாதி, சதயம்தான். இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ராகு தசை வந்து எந்த நட்சத்திரத்திலிருந்து உட்கார்ந்து ஓட்டுறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ராகு தசை ஜெயிக்குமா, இந்த ராகு தசையில நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்ப எந்த திசை ஓடுகிறதோ அந்த திசைக்குண்டான நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல இருந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, ராகு எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரோ அதற்கு தாராபலன் இருந்தால், நீங்க நட்சத்திரத்துக்கே உங்க நட்சத்திரத்துக்கே வந்து என்ன சொன்னா 2 4 6 8ன்னு பார்த்துட்டு இருக்க கூடாது. அப்ப ராகு திசை ஓடும்போது ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து, அவருடைய சுய நட்சத்திரத்திலிருந்து அந்த ராகு உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் எதுவோ, உட்கார்ந்த திசை ஓட்டுகின்ற நட்சத்திரம் எதுவோ, அது நமக்கு தாராபலன் இருந்தது என்று சொன்னால் 100% அந்த கட்டம் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு அள்ளி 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 கொடுத்துரும். இல்லையா நீங்க கவனமா தான் இருக்கணும், கவனமா தான் இருக்கணும், கவனமா தான் இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்றான்னா, ஒருத்தருக்கு ராகு வந்து ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டுது. ராகு வந்து ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டு, ராகு திசைன்னு தானே சொல்லுவோம். சந்திரனுடைய நட்சத்திரம் ராகு. ஆனால் ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்? அப்ப திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம். ஏழாவது நட்சத்திரமா இந்த ராகு தசை வேலை செய்யாது. ராகு தசை வேலை செய்யாது. நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருந்து ஓட்டுது. ஆனால் வந்து என்ன சார், நம்ம பிறந்த நட்சத்திரம் என்னது, அதனால வந்து அது தாராபலன் உள்ள நட்சத்திரம் நமக்கு அள்ளி கொடுத்துரும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர் எங்க இருந்து வந்து எஃபெக்ட்னஸ் கிடைக்கும்? ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவர்களுடைய நட்சத்திரங்களே வந்து உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்ப சூரியன் வந்து இருக்கிறாருன்னா அந்த சூரியனுக்கு உண்டான உயிர் சக்தி வந்து அது அவருடைய நட்சத்திரங்களிலிருந்து தான் வரும். சந்திரன் இருக்கிறார் என்று சொன்னால் இப்ப சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலை செய்யாது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாம இருக்கும். ஸ்டாண்டர்டா பாருங்க வந்து என்ன சொன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் இருக்கின்ற நட்சத்திரத்தை நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் எப்ப இருந்தாலும் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுத்துட்டு இருப்பார். சந்திரன் இருக்கின்ற நட்சத்திரத்தை எடுங்க, சந்திரன் இருக்கின்ற நட்சத்திரம். இப்போ ஒரு சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா, சாரி, ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு சந்திரன் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு உண்மையாவே நல்ல பலனை கொடுக்குமா இல்லை கெட்ட பலனை கொடுத்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ எண்ணி பாருங்க. இது உதாரணமா சொல்லுவோம். சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து அஸ்தத்திலிருந்து எண்ணுவோம். எந்த இடத்துல இருந்தாலும் தாராபலன் வந்து ஒன்னாதான் வரும். ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்துல இருந்து அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படின்னா 11வது நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இவருடைய சந்திரன் இவரை கெடுக்க மாட்டார். நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? வேற மாதிரியா நினைச்சிட்டு இருப்பீங்க. என்னைக்குமே ஒரு கிரகத்துடைய நட்சத்திரமும் அந்த கிரகநாதனா, ஒரு கிரகத்துடைய நட்சத்திரம் அந்த கிரகநாதன் எந்த இடத்துல போய் நிக்கிறானோ அந்த இடத்துடைய தாராபலன் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு திசை நமக்கு பாதகம் செய்யுமா சாதகம் செய்யுமா அப்படிங்கறத இப்படி கண்டுபிடிச்சிடலாம். அதனால ராகு திசை ஓடுகிறது என்று சொன்னால் யாரும் பயப்பட வேண்டாம். ராகு உடைய நட்சத்திரத்திலிருந்து ராகு எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கிறார் அது தாராபலனாக இருந்தால் கண்டிப்பாக நல்லது செய்வார். ஆனாலும் ராகுவுடைய சுயரூபம் என்பது அகலமா காலை விரிச்சிடுறது தான். அகலமா காலை விரிச்சிட்டு என்ன சொன்னா படக்குன்னு வந்து இழுத்து நீங்க ஒன்று சேர்க்க முடியாத ஒரு நிலைமையே அவருடைய இயற்கை. அவர் வந்து தெருவில் தேர நல்லா வந்து கொண்டு போய் தெருவில் போய் அப்படி ஒரு சுத்து சுத்தி வந்துருவோம் அப்படிம்பாரு, இடையில விட்டுடுவார். அப்ப தாராபலனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் எல்லாரும் இப்படி நீங்க செக் பண்ணிக்கலாம். நமக்கு எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான கிரகங்கள் அவங்களுடைய சுய நட்சத்திரத்திலிருந்து எத்தனாவது நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது. இப்போ ஒருத்தருக்கு ஜாதகத்துல சூரியன் நீசமாகவே இருக்கலாம். ஆனால் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ உத்தரத்துல உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதியில இருந்ததுன்னா சூரியன் சுவாதியில நீசம்தான். ஆனால் அவர் வந்து என்ன சொன்னா, தகப்பனாருக்கு பாதிப்பை கொடுத்துரும். நேசம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னாலும் தகப்பனாருக்கு பாதிப்பை கொடுத்துரும், இவர் பாதிக்க மாட்டார். ஏன்னா இவருக்கு நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருச்சு. அப்படிங்கும்போது சூரியன் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவதில்லை. ஏன்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரத்துல போய் அந்த சூரியன் உட்கார்ந்துட்டால் கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். சமூகத்தில் அந்தஸ்துள்ள பர்சனாக வந்துருவார். அப்ப ராகுவை பத்தி பேச ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கலந்து பேசிட்டோம். இருந்தாலும் ராகு என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு உடைய கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யணுமா, நன்மை செய்யணுமா அப்படின்னு பார்க்கும்போது ராகுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, அவன் வந்து வழுக்கணும், வழுக்கணும். கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் கெட்டு போகணும். கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொன்னான்னு வலுத்துட்டான்னு வைங்க, உங்களை விரக்திகளை வந்து கொண்டு விட்டுருவான். ஆனால் ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் ஆட்சி உச்சமோ மூலத்திரிகோணமோ இந்த மாதிரி நடந்து விட்டால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எந்தவித பிரச்சனையும் இருக்காது, எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதனால ராகு கூடிய கிரகம் எப்படியாவது ஒரு கட்டத்துல நமக்கு இருக்கத்தான் செய்யுது.
என்று சொல்ல
அந்த கட்டத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது
எப்ப
ராகு இல்லாமல் நாம் உயர்ந்த உச்சபட்ச யோகத்தை வந்து அனுபவிக்க முடியாது. உச்சபட்ச யோகத்தை அனுபவிக்க முடியாது. ராகு வந்து அப்ப ராகுவை என்ன பண்ணணும்? ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் அந்த உணவை நல்லா சாப்பிடுங்க, நீங்கள் வந்து நல்ல லெவலுக்கு வருவீங்க. ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் அந்த உணவை தானம் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. ஏன்னா மனிதன் ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ராகு நல்லா இருக்கணும். இதை ஏன் தெளிவா சொல்றேன்னா, நீங்கள் நினைத்தது கிடைக்க வேண்டுமா?
ராகுவை வந்து நீங்க பலப்படுத்தணும். ஐயா நம்ம ஜாதகத்துல 2 8ல இருப்பாரு, 4 10ல இருப்பாரு, 4 10ல இருக்கலாம் இருப்பாரு. எந்த இடத்துல இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய அந்த சக்தியை வந்து நம்ம வாங்கணும். அந்த சக்தியை வாங்குவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து, ராகுவுடைய நட்சத்திரம்னா ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதியிலிருந்து அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் தாராபலன் உள்ள நட்சத்திரமாக, இப்ப திருவாதிரையில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துல அந்த முதல் நட்சத்திரமா எடுத்துக்கிட்டு ராகு எத்தனையாவது நட்சத்திரத்துல அவர் எந்த சாரம் வாங்கியிருக்காரோ அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே நீங்கள் சாப்பிட வேண்டிய ஆளா தானம் பண்ண வேண்டிய ஆளான்னு தெரிஞ்சிடும். இவ்வளவுதான் சூத்திரம். எப்பயுமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒன்று உணவை சாப்பிடு, இல்லைன்னா உணவை தானம் பண்ணு. உணவை சாப்பிடு, இல்லைன்னா தானம் பண்ணு. இந்த ரெண்டை எந்த ஒரு மனிதன் வந்து கரெக்டா பார்த்து செய்யறான்னா அப்ப வந்து என்ன 7 கிரகத்தையும் நம்ம வந்து 9 கிரகத்தையும் போடணும். 9 கிரகத்தில் வந்து என்ன சொன்னானோ 9 கிரகங்களுடைய நட்சத்திரத்தை எழுதுங்கள். எழுதி வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த கிரகம் எத்தனாவது நட்சத்திரத்தில் நிற்கிது என்பது பாருங்கள். 3 5 7, 3 5 7 அப்படிங்கிற ஆதிபத்தியம் வந்தா உங்களுக்கு வந்து அடி உண்டு. 2 4 6 8 9 இருந்தால் என்ன சொன்னான்னா பாதிப்பு தன்மைகள் வந்து கண்டிப்பாக வராது அப்படின்னு ஒரு சூத்திரம் இருக்கான்னா உண்மையாவே இருக்கிறது. நம்ம எதையெல்லாம் பெருசா நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு கிரகம் உச்சமாயிருக்கும், ஒரு கிரகம் உச்சமாயிருக்கும், ஒரு கிரகம் உச்சமாயிருக்கும் அப்படின்னா உச்சம் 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 உச்சம், ஓகே உச்சம் தானப்பா, அந்த இடத்துல அது உச்சம் தானப்பா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த கிரகம் உச்சமானதோ அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்திலிருந்து இந்த உச்சமான கிரகம் நின்ற நட்சத்திரம் தாராபலன் என்று சொல்லக்கூடிய நமக்கு ஃபேவரட்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்த்தா தான் அது உச்ச பலனை கொடுக்குமா இல்லை நார்மலான பலனை கொடுக்குமா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாத குப்பை கணக்கா நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கிரகம் நமக்கு வந்து மறைமுகமா வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஆனால் எதெல்லாம் நீங்க பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்கும், துன்பம் கொடுத்துட்டு இருக்கும். அப்ப சனியை போய் வந்து நீங்க எப்பயுமே என்ன செய்வீங்கன்னா, ஐயோ சனீஸ்வரன் பெருசா சங்கடம் கொடுப்பாரு அப்படியெல்லாம் கிடையாது. சனியோடைய நட்சத்திரமாகிய அனுசத்திலிருந்து அல்லது பூசத்திலிருந்து உத்திரட்டாதியிலிருந்து சனி யாருடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கா அதை எண்ணி பாருங்க.
அது 2, 4, 6, 8, 9 ஆதிபத்தியமாக வந்துவிட்டது என்று சொன்னால் சனி நல்லதே செய்வார், கெட்டது செய்ய மாட்டார். 3, 5, 7 என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உண்டால் சனி வந்து உங்களுக்கு சக்கை பிள்ளையத்தான் செய்வார். அப்ப என்ன செய்யணும்? சனி நின்ற நட்சத்திரம் சாதகமாக இருந்தால் உணவை சாப்பிடு, பாதகமாக இருந்தால் என்ன சொல்றான்னா ஆட்டோமேட்டிக்கா தானம் பண்ணிருங்க. இதுதான். அதனால ராகு என்று சொல்லக்கூடிய கிரகத்தை வைத்துத்தான் பெரிய யோகத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த யோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த யோகம் என்பது இந்த கான்செப்ட்ல தான் உங்களுக்கு கொடுக்கும். 2ல இருக்கார், 8ல இருக்கார், 2ல இருக்கார், 8ல இருக்கார், 4 10ல அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து பூர நட்சத்திரத்திலிருந்து ஒருத்தருக்கு வந்து திசை நடத்துது, பூர நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகிறது, பூர நட்சத்திரத்திலிருந்தே சுக்கிர தசை நடத்துது. அப்ப என்ன செய்யலாம்? ஜென்மம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் நடத்துனா ஜென்மம். ஜென்மம் என்ன செய்யும்? மன பதட்டத்தை கொடுக்கும், நிம்மதி இல்லாம இருக்கும். அப்படித்தான் அதை எடுக்கணும். சுயசாரத்தில் வந்து சுய கிரகம் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் அது நிம்மதியை கொடுக்காது, மனக்குழப்பத்தை கொடுக்கும். இது சந்திரனுக்கு மட்டுமல்ல, சந்திரனே ரோகிணி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டான்னு வைங்க, சந்திரனுக்கு நிம்மதி இல்லாத தன்மையை தான் இருக்கும். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கியிருக்கார். சுயசாரம் என்பது மனக்கிளேசம் தானே சொல்லியிருக்கான். அப்ப ராகு தான் பிரம்மாண்டத்தை கொடுக்கணும். அப்ப அந்த எப்பயுமே நீங்கள் செய்ய வேண்டியது முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். வாழ்க்கையில வந்து என்ன சொன்னா, வருடம் ஒரு முறையாவது பெரிய லக்ஸுரிஸ் ஆடிக்காரில் போகணுங்க, வீடு, வாசல், வண்டி, வாகனம், போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் வாங்கணும்னு நினைக்கிங்க. அதெல்லாம் எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ராகுவுடைய ஸ்தலங்களுக்கு வருடத்தில் ஒரு முறையாக சொன்னா, இல்லை உங்க ஊர் பக்கத்துல இருக்கிற சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது ராகுவுடைய ஆதிபத்தியம் உடையது. நாகர்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில வந்து என்ன சார் நீங்க பார்க்க வேண்டிய இடம் நாகர்கோவில், நாகராஜர் நம்ம அற்புதமா இருக்கும். அங்க போயிட்டு வந்தா சில காரியங்கள் நல்லபடியா முடியும். உங்க ராகு வந்து என்ன சொன்னான்னா நிறைகுறையிலே போக்கி விட்டுருவார். அதனால ராகு என்பது பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி தான் வேலை செய்யுமே தவிர மாத்தி எல்லாம் வேலை செய்யாது. அப்படின்னு தான் ராகு தசை, ராகு இருக்கிற கட்டங்கள்ல இருக்கிறவங்க பூரா வந்து என்ன சார் சீரழிஞ்சு செங்கசம் வந்துருவாங்க. கேது இருக்கிற கட்டணம் அப்படியெல்லாம் கிடையாது. கேது கெடுப்பாராங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? கேதுவுடைய நட்சத்திரத்தில இருந்து கேது நின்ற இடத்த வந்து கணக்கு பண்ணுங்க. தாராபலனாக இருந்தால் அந்த கேது கெடுக்க மாட்டார்.
கேது கெடுக்க மாட்டார். அப்ப அதை நாம தெரிந்து கொண்டோம் என்றால் அந்த கேதை வந்து பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியது கிடையாது. அப்ப நீங்கள் வந்து இதுல இவ்வளவு தூரத்திற்கு வந்து கண்டிப்பாக கவனமா இருக்கணும். இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து கேது, எனக்கெல்லாம் வாக்குல கேது வந்து உச்சம். ஆனா உச்சமாக இருந்து வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வேகம் இருக்குமே தவிர அந்த கேது வந்து என்ன சொன்னா தாராபலன் உள்ள நட்சத்திரத்துல உட்காந்துட்டார். அப்ப தாராபலன் உள்ள நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா என்ன சொன்னா மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகான எட்டாவது நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கு. கேட்ட ரூபாயை கொடுத்துட்டு போயிடுவான். ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கு, எவனும் கேட்ட ரூபாயை கொடுக்க மாட்டான்னு இல்லைங்களா, அதெல்லாம் கொடுத்துருவான். என்ன காரணம்னா அந்த நட்சத்திரத்தோடைய அது அவருடைய நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரத்துல உட்கார்ந்தா என்ன செய்வான்? அதுல ஒரு சந்தோஷம் உண்டு, கிடைக்கும். அதுல ஒரு அடுத்த பாயிண்ட் வந்து என்ன சொன்னா அந்த 18 17வது நட்சத்திரம் கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும், அதுக்கடுத்து கொஞ்சம் பெரிய சங்கடத்தை கொடுக்கும். அதெல்லாம் சமாளித்தான் ஆகணும். இனிப்பு வந்துச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா பல்லுக்குள்ள போய் ஒட்டிக்கிடுச்சுன்னா வந்து என்ன சொன்னா கொஞ்சம் கொப்பளிச்சு கொப்பளிச்சு அதை எடுத்துக்கத்தான் வேண்டியது வரும். இதெல்லாம் இருக்கு. ஆனால் இப்படி எல்லா கிரகத்துக்கும் பாருங்க. ஆனால் ராகு தான் தலை சிறந்தது, தலைமைக்கு ஏற்றது, பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. எங்க இரண்டு சர்ப்பங்கள் இணைந்திருக்கிறதோ அதை நித்தமும் பாருங்க. நித்தமும் பார்த்து வந்து சார் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க வணங்கினாலே அது வந்து வேலை செய்யும். அதற்கு வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா யாருமே இந்த பாம்புகளை போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து யாருமே பிரியப்படுவது கிடையாது. ஆனால் அந்த பாம்புகளை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நாம் ரசிக்கணும், நேசிக்கணும். ராகுன்னா ஐயோ அப்படிங்க கூடாது, கேதுன்னா ஐயோ கூடாது, அப்படியெல்லாம் கூடாது. அது வந்து கட்டங்களில் இடம் பிடிச்சிருக்கு. இது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், முன்னோர்கள் தான் இதை வைத்தது. ஆனால் அது இருக்கின்ற இடங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ராகு என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டத்தை நீங்கள் நேசிக்கணும். அது உங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது அதோடைய நட்சத்திரத்திலிருந்து அது நின்ற நட்சத்திரத்தை எண்ணி பாருங்க. உங்களுக்கு தாராபலன் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ராகு உங்களுக்கு உண்மையாக வேலை செய்வார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.